VIJAY பிரச்சார கூட்டத்திற்கு துப்பாக்கியுடன் வந்த மர்ம நபர். ஆன் ஸ்பாட்டில் கொஞ்சம் கூட தாமதிக்காமல் கைது செய்த போலீசார். கைதாகியும் போலீஸ் அருகிலேயே போன் பேசிக்கொண்டே வந்த பரபரப்பு காட்சிகள்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாஸ் இப்படிதான் வைங்க. ரெண்டு பேரும்
சாரோட நம்ம பிரபு சார் இருக்காரு.
அவங்க பாஸ் அவங்க கையில கொடுப்பா. பாஸ்.
புதுச்சேரியில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் VIJAY தலைமையில் பிரச்சார கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் அந்த பிரச்சார கூட்டத்திற்கு ஒரு மர்ம நபர் துப்பாக்கியும் கையுமாக வந்துள்ளார். இதனால் ஆன் ஸ்பாட்டிலேயே போலீசார் அவரை மடக்கி பிடித்து கைதும் செய்திருக்கின்றனர். மேலும் கைதாகியும் அவர் அருகிலேயே போன் பேசிக்கொண்டே வந்திருந்தார். இந்த ஒரு காட்சிகள் சமூக வலைதளங்களில் அனைவரையுமே அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. அவர் எதற்காக துப்பாக்கி எடுத்து வந்தார் என்பது குறித்து போலீசாரின் விசாரணையின் இறுதியிலேயே தெரிய வரும்.